அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா சுத்து மாட்டலுங்க. 2 கிராமில் வர சுத்து மாட்டல் மாடல்ஸு பாருங்கள். இது கோபி செயினுமாங்க, கோதுமை டிசைனு. இதை வந்து நம்ம 2 கிராமுக்கே கொண்டு வந்திருக்கோம். சுத்து மாட்டல் எல்லாமே 916 ZDM 22 carat BIS ஹால்மார்க்கில் வருது. இது வந்து டெல்லி மாடல் அப்படிம்பாங்க. பட்டையாக உங்களுக்கு வரும். இது நிறைய பேர் போட்டிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த டிசைன் வந்து இப்போ நாங்கள் கஸ்டமருக்காக மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சி செயின் வருது இல்லைங்களா, மிஷின் மேடு, அந்த டிசைனில் கொண்டு வந்ததுங்க. இது டிசைன் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், செயின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பவுன்லலாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி செயினில் ஃபேன்சி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் வந்து 2 கிராம் 40 மில்லி மலர் டிசைனுங்க. இந்த 2 கிராம் மாட்டல்லையே நடுவில் வந்து மலர் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.